Amaavasai YouTube நேயர்களுக்கு வணக்கம். ஆஹ் இன்னைக்கு என்ன பத்தி எதை பத்தி நம்ம பேச போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோழர் ஒருத்தர் வந்திருக்காரு. அவர்கிட்ட இந்த எழுபத்தி ஓராவது தேசிய விருதுகளை பத்தி ஒரு கலந்துரையாடல் செய்யலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
அப்புறம் தோழர், எப்படி போயிட்டு இருக்கு உங்க வாழ்க்கையெல்லாம்?
வாழ்க்கையெல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு.
நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க வந்து ஒரு சினிமால ஆர்வமிக்க ஒரு நண்பர், என்னுடைய நண்பர். உங்ககிட்ட இந்த எழுபத்தி ஓராவது தேசிய விருதை பத்தி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசிட்டாங்க. நம்மளோட கருத்தை வந்து நேயர்களுக்கு பதிவு பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்க நேரம் கிடைச்சதுனால நீங்க நம்ம பேச வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் தேசிய விருதை பத்தி உங்களோட பார்வை என்ன, இது எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது அப்படிங்கிற விஷயத்தை நீங்க நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்கங்க.
சரி, ஆக்சுவலா பொதுவா தேசிய விருது அப்படிங்கிறது வந்து நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீல இருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஒரு எப்படி சொல்றது, ஒரு துணைக்கண்டம் இந்தியா மாதிரியான ஒரு அவ்வளோ பெரிய கண்ட்ரில கலை, அப்புறம் இலக்கியம், அதுக்கப்புறம் வந்துட்டு அதோடைய பாரம்பரிய நிகழ்வுகள்லாம் இருக்கும்போது சினிமா வந்து மீடியம் வந்து அப்பதான் வந்து ஆஹ், மக்கள் சினிமா வந்து எடுக்கப்படுற காலகட்டம் வந்து வருது. அதுக்கு முன்னாடி வந்து ராஜாக்களை பத்தி அதிகமா திரைப்படங்கள் எடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து எப்படி சொல்றது, ஆஹ் புராண படங்கள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. முதல் முறையா மக்களை பத்தியான சினிமாக்கள் வரும் பொழுது அந்த கதை, அதுக்கப்புறம் அந்த பாரம்பரியம், அதை நிகழ்த்துற ஒரு நிகழ்த்து சினிமாவாக வரும்பொழுது அது அரசு துறையில இருந்து அதை வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நேரு அவர்களின் முன்னெடுப்பில் முதல் முறையாக இந்த இது வருடம் வருடம் வந்து அவார்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஸ்டார்ட் பண்றாங்க.
ம். ம்.
ஸோ இது முழுக்க முழுக்க கலை சம்பந்தப்பட்ட படங்களுக்கு தான் இந்த அவார்ட் அப்படிங்கிற மாதிரி தான் டிக்ளேர் பண்ணி ஸ்டார்ட் பண்றாங்க.
சரி.
It is not for commercial cinemas.
ம்.
So முதல்ல ஐம்பத்தி மூணுல ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடங்கள், இருபது வருடம் இல்ல, ஆமா ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பு வரைக்குமே நீங்க விருது வாங்கிய படங்கள் எதுன்னு பாத்தீங்கன்னா மேக்சிமம் ஆர்ட் ஃபிலிமா தான் இருக்கும்.
ம்.
அதுல சத்யஜித் ரே எடுத்த பதேர் பாஞ்சாலி ஆகட்டும், இல்ல வந்து மலையாளத்துல இருந்த செம்மீன், அப்புறம் இன்னும் ஏகப்பட்ட மாஸ்டர்ஸ் ஃபில்ம் மேக்கர்ஸ்ல வந்து மாஸ்டர்ஸா இன்று இந்தியாவில் கொண்டாடப்படுகிற எல்லா இயக்குநர்களுடைய படமும் வந்து தேசிய விருது வந்து வாங்கியிருக்கு. ஆனா இப்ப ரீசெண்ட் டைமா இவங்க கொடுக்க போற அந்த நே- கொடுக்கிற நேஷனல் அவார்டு எல்லாமே முழுக்க முழுக்க கமர்ஷியல் சினிமாக்கா மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் வருத்தத்துக்குரிய விஷயம். இது dedicatedly for unrecognised film, but quality wise அதோட கண்டென்ட் வைஸ் ரொம்ப தரமா இருக்க படங்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கமிட்டி முழுக்க முழுக்க ஆர்ட்காக தான் வந்துட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம்.
பட் அது இப்ப ரொம்ப கமர்ஷியல் சினிமாவுக்கு வாங்குறதுங்கிறது வந்து ஒரு துரதிருஷ்டமான விஷயம் தான்.
ம். ஒரு கல்ச்சரல் டைவர்சிட்டியை ரெப்ரசன்ட் பண்றது, அது இந்தியா மாதிரி பல தரப்பட்ட கலாச்சார மக்கள் இருக்கிற நிலையில விளிம்பு நிலை மக்களை பத்தி, சாதாரண மக்களை பத்தின சினிமாவுக்கு வந்து ரெகனைஸ் பண்ணணும். வெறும் வந்து சரித்திரத்தை பேஸ் பண்ணியோ காவியங்களை பேஸ் பண்ணியோ எடுக்கக்கூடாது, மக்களை பத்தின பலதரப்பட்ட படங்கள் வரணுன்றதுக்காக ஆரம்பிச்ச ஒரு ச- ஒரு இது கொஞ்ச நாளா வந்து அது தடம் மாறி போயிருக்குங்கிறத நீங்க ஃபீல் பண்றீங்க. குறிப்பா அது வந்து மக்கள் மத்தியிலேயே ரொம்ப தடம் மாறி போயிருச்சுன்னு ஃபீல் பண்றது இந்த வருஷம் அவார்டு அனௌன்ஸ்மெண்ட்ல தான் நினைக்கிறேன். ஸோ குறிப்பா அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஆக்டர்ல இருந்தே ஆரம்பிக்கலாம். ஷாருக் கான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு one of the best actors இந்த இண்டஸ்ட்ரி. ஸ்வதேஷ், சக்தே இந்தியா மாதிரி படங்களுக்கு அவர் கண்டிப்பா தேசிய விருது வாங்கியிருக்கணும்ன்றதுல யாருக்கு எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. திடீர்னு ஜவானுக்கு கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஃபேன்ஸ்னாலே நம்ப முடியல. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, ஆக்சுவலா இப்போ ரீசெண்டா நான் சொன்ன மாதிரி ஒரு கடந்த ஒரு பத்து ஆண்டுகள்னு சொல்றதை விட இன்னும் கம்மி கம்மி பண்ணிக்கலாம்.
ம்.
ஆஹ் பாஜக வந்துட்டு ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இந்த நேஷனல் அவார்டுடைய கொடுக்கும் முறையில வந்து நிறைய மாறுதல்கள் வந்து ஈடுபட்டிருக்கு.
ம். ம். ம்.
ஆஹ் நீங்க மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற மாதிரி ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேனே.
ம்.
ஆஹ் எங்களுடைய ஆட்சியில வந்து ஆஹ் திரௌபதி முர்மு அவங்கள வந்துட்டு நான் வந்து குடியரசுத் தலைவரா வந்து வச்சிருக்கோம் பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரியும் தொடர்ச்சியா அவங்க ரெண்டு குடியரசுத் தலைவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டில இருந்து வச்சு அதை ஒரு ஒரு விளம்பரமா வந்து சொல்றாங்க, நாங்க பாத்தீங்களா அப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி.
ஆமா. ஆமா. கண்டிப்பா.
சோ அப்ப இங்க தொடர்ந்து சிறுபான்மையினர்களை வந்து எதிராக வந்து இந்த அரசு செயல்படுது அப்படின்னு சொல்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ம். ம்.
அப்போ பாருங்க, சிறுபான்மையினர்ல இருக்கிற ஒரு ஸ்டாருக்கு வந்து நாங்க நேஷனல் அவார்டு கொடுத்துருக்கோம், சோ அதனால நாங்க வந்துட்டு எக்காரணத்தை கொண்டும் சிறுபான்மையருக்கு நாங்க எதிரான ஆட்கள் இல்லை அப்படின்னு ஒரு பிரகடனப்படுத்துற ஒரு முயற்சியா கூட வந்துட்டு இந்த அவார்டை வந்து நம்ம பார்க்கலாம்.
ம். ம். ம்.
நீங்க சொன்ன மாதிரி ஷாருக் கான் வந்து கெரியர் ஸ்டார்ட் பண்ணி அவர் பண்ண படங்கள்ல தரமான படங்கள்னு பார்த்தா எவ்வளவு படங்கள் இருக்கு.
ஆமா.
நீங்க சொன்ன மாதிரி சக்தே இந்தியா, அதுக்கப்புறம் ஸ்டடீஸ், இன்னும் வந்துட்டு அவர் ஆக்டிங்கை ப்ரூவ் பண்ற மாதிரியான நிறைய லவ் படமே பண்ணியிருக்காரு.
ஆமா.
ஆக்டிங்கை பொறுத்த வரைக்கும் இப்போ முழுக்க முழுக்க அந்த கலைப்படங்கள் கொடுக்கறதுக்கான தகுதியில இருந்து அந்த அந்த கிரைட்டீரியால இருந்து மாறிடுச்சு.
கண்டிப்பா.
சோ அப்போ ஒரு இந்தியா முழுக்க இவ்வளவு மாநிலங்கள்ல வந்து கிட்டத்தட்ட குறைஞ்சது ஐநூறு படங்கள் வருது. ஐநூறு படங்கள்ல ரொம்ப ஆக்டிங் வைஸா அந்த கதையில ரொம்ப ஜஸ்டிபிகேஷனா யார் பண்றாங்கிறத பார்த்து அனலைஸ் பண்ணி தான் கொடுக்கணும். அதுக்கு கமிட்டிஸ் எல்லாமே இருக்காங்க. பட் ஜவான் திரைப்படத்துல அவர் வந்து நடிச்சிருக்காரு, நல்லா நடிச்சிருக்காரு. பட் தேசிய விருது கொடுக்குற அளவுக்கு அந்த படத்துல என்ன நடிச்சிருக்காருன்னு கேட்டா நீங்க சொல்ற மாதிரி இது ஃபேன்ஸ்க்கே வந்துட்டு ஒரு டவுட் தான்.
ம். ம்.
இந்த படத்துக்கு ஏன் இது வந்து ஷாருக் கான் எதிர்பார்த்திருக்க மாட்டார்.
ம்.
முழுக்க முழுக்க வந்து ஒரு கமர்ஷியல் படம்.
புரியுது.
அந்த படம் வந்து பயங்கரமா ஹிட் ஆச்சு, எல்லாம் ஓகே. பட் அந்த படத்துக்கு தேசிய விருது கொடுக்குற அளவுக்கு அந்த படத்தினால அந்த நடிப்புல அப்படி என்ன மாறுதல் செஞ்சுட்டாரு அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம். இது எந்த அளவுக்கு வந்து ரொம்ப சந்தி சிரிக்கிறது அப்படின்னா, நேஷனல் அவார்டு கொடுக்கறதுலாம் ஷாருக் கான் ஃபேன்ஸே ஒத்துப்பாங்க, நேஷனல் அவார்டு கொடுக்குற அளவுக்கு அது படம் ஒர்த்தான படம் கிடையாது அப்படின்னு.
ம்.
சோ வெகுஜன மக்கள் வந்து விமர்சனம் பண்ற அளவுக்கு வந்து அவங்களுடைய அவார்டு கொடுக்குற முறை வந்து மாறி இருக்கு அப்படிங்கிறது தான் வந்து இதுல ரொம்ப நகைச்சுவைக்கான ஒரு விஷயம். இப்ப நான் வந்து ஜென்ரலா உங்ககிட்ட கேக்குறேன், இந்த வருடம் வந்து நம்ம ரெண்டு பேருமே வந்து நிறைய படங்கள் வந்து பார்த்தோம், நம்ம ஃப்ரீக்வெண்டா படம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ஆமா. ம்.
அதுல உங்களுக்கு உண்மையிலே இந்த வருடத்துக்கு நீங்க ஒரு எதிர்பார்த்திருப்பீங்கல்ல, இந்த படத்துக்கு நான் இவருக்கு தேசிய விருது வரும், அவரோட நடிப்பு ரொம்ப வந்து ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு அப்படின்னு நீங்க யோசிச்சிருப்பீங்கல்ல, அந்த படம் ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, யாருக்கு கொடுத்துருப்பீங்கன்னு இருப்பீங்க நீங்க?
கண்டிப்பா நான் வந்து எதிர்பார்த்தது பார்த்தீங்கன்னா, ஆடு ஜீவன்ல பிருத்திவிராஜ் பண்ணியிருந்தது ஒரு ஒரு ரிமார்க்கபிளான ஒர்க்கு. அந்த கோவிட் டைம்லயே அந்த சுச்சுவேஷன்லயே அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் வந்து உடல் எடையை குறைச்சு அவருக்கு வந்து ரொம்ப ஒரு ப்ரூஃப் பண்ற மாதிரியான விஷயம். அதுவும் இல்லாம கேரளா மாதிரி இருக்கிற ஒரு மாநிலத்துல நிறைய பேர் வந்து வேலைக்கு போற, அந்த கல்ஃபுக்கு வேலைக்கு போற பழக்கம் இருக்கிற ஒரு நாட்டுல ஒருத்தர் உண்மையிலுமே போய் பட்ட கஷ்டத்தை கிட்டத்தட்ட பிர- பிரதிபலிச்சு அவர் வந்து ஸ்கிரீன்ல கொண்டாண்டாரு. எந்த விதத்துலயுமே கன்விக்ஷனோட அதை வந்து அவர் நடிச்சிட்டாரு. உண்மையிலுமே ரொம்ப உடலை வருத்தி நடிச்சிருக்காரு. ஆஹ் மேத்யூ மெக்கானின்னு ஒரு ஆக்டர் வந்து டல்லாஸ் பயர்ஸ் கிளப்னு ஆஹ் ஒரு படம் ஹாலிவுட்ல நடிச்சு அவர் வந்து அதுக்கு தேசிய விருது வாங்கினார். கிட்டத்தட்ட அதுக்கு அவர் என்ன எஃபோர்ட் போட்டாரோ அதுல வந்து ஒரு ஹெச்ஐவி பாதிக்கப்பட்டவரா நடிச்சிருப்பாரு. ஒரு உடல் எடையை ரொம்ப குறைச்சு அவரோட எஃபோர்ட் போட்டு ஒரு நடிப்பு நடிச்சிருந்தாரு. அதுக்கு கிட்டத்தட்ட சளைச்சாத ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் ஆஹ் பிருத்திவிராஜ் அவர்களோடது. ஒண்ணு அவருக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணது நான் பார்த்த வரைக்கும். அதே மாதிரி மலையாள படங்கள்ல நிறைய சின்ன சின்ன படங்கள் நல்ல ஆக்டர்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணது எல்லாமே நம்ம பார்த்தோம். மோரோவர் ஹிந்திலையுமே பார்த்தீங்கன்னா விக்ராந்த் மாசி டுவெல்த் ஃபெயிலு கொடுத்தது ஒரு டிசர்விங்கான விஷயம் தான். இதெல்லாம் தான் நமக்கு இப்ப டக்குன்னு நீங்க கேட்கவும் நமக்கு மைண்டுக்கு வருது இந்த மாதிரியான சில ஆக்டர்ஸோட பர்ஃபார்மன்ஸ் தான். அதுல எக்காரணத்திலையுமே ஜவான் இல்லைங்கிறது ஷாருக் கானையோ அட்லியோ நம்ம குறை சொல்றதுக்கு இல்லை. நீங்க சொல்ற மாதிரி அது வந்து ஒரு கமர்ஷியல் படம். அது வந்து வியாபார ரீதியா மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு. ஸோ இது அதோட பர்பஸ் வந்து சர்வ் ஆயிருச்சு. அதுக்கு எதுக்கு தேசிய விருதுங்கிறது நீங்க சொல்ற மாதிரி ஒரு கேள்விக்குறியான விஷயமா தான் இருக்கு.
இல்ல, முதல்ல வந்து நம்ம இனிஷியல் அந்த இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணும்போது உங்ககிட்ட சொன்னது என்னன்னா, கமர்ஷியல் திரைப்படம் அதற்கான வேலையை செய்து முடித்து விடுகிறது.
ம்.
When it comes to theatre, அது அது ஒரு குறிப்பிட்ட டிபெண்ட்ஸ் அப்பான் the quality, அந்த படத்துடைய தரத்துக்கேற்ப என்ன வசூலாகுமோ அது வசூல் பண்ணி கொடுத்துருது.
ஆமா. ம். ம்.
ஆர்ட் ஃபிலிம் அந்த மாதிரி கிடையாது.
ஆமா.
ஆர்ட் ஃபிலிம் முதல்ல தியேட்டர்ல ரிலீஸே பண்ண முடியாது. ரிலீஸ் பண்ணினாலுமே அதை போய் மக்கள் வந்து வேற யார் போய் பாக்குறாங்க அப்படின்னு கேட்டா யாரும் பார்க்கறதுக்கான ஆட்கள் இல்லை. அப்போ இந்த படத்துக்கான ஃபண்டை அவங்க எப்படி எடுக்கிறது?
கரெக்ட்.
ஒரு குறிப்பிட்ட நான் ஒரு எப்படி சார் ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு நான் ஒரு ஆர்ட் ஃபிலிம் எடுக்கிறேன். ஆர்ட் ஃபிலிம் அப்படின்னோடனே நீங்க வந்துட்டு ஒரு ஷார்ட்டை பத்து நிமிஷமா காட்டுறது, இல்ல பல்லு விளக்குறதே ஒரு பதினஞ்சு நிமிஷம் காட்டுறது, நடக்கிறதே நாலு மணி நேரம் காட்டுறது, அது கிடையாது.
ம்.
ஒரு ஷாட்டுக்கும் இன்னொரு ஷாட்டுக்கும் நிறைய அர்த்தங்கள் இருக்கும். இப்ப இன்னைக்கு சொல்ற இந்த டீகோடிங், கோடிங் இது எல்லாமே வந்துட்டு அந்த டைம்ல சத்யஜித் ரேவே எல்லாமே பதேர் பாஞ்சாலின்னு ஒரு படம் இருக்கு, அந்த படம் போய் போய் பாருங்க. அப்போ ட்ரையாலஜின்னு சொல்லி அவர் பண்ணின அந்த பிலிமோகிராஃபில இருக்கிற படம் எல்லாமே அவ்வளவு குவாலிட்டியான படங்கள். அவரை பத்தி அவருடைய எப்படி சொல்றது, ஒரு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு வந்து ஆஸ்கர்ல இருந்து கொடுக்குறாங்க. அவர் அந்த ஆஸ்கர் அவார்டு கூட வாங்க முடியாத ஒரு சூழல்ல படுத்த படுக்கையில இருந்துகிட்டு அந்த விருதை வந்து பெற்றிருக்கிறார். இன்னைக்கு நம்ம எல்லாருமே வந்துட்டு நீங்கள வந்து போட்டிருக்காங்கல்ல, உங்களால இதான்டா சினிமா அப்படின்னு.
ம்.
அப்ப அங்கே ஒரு வயசான ஒரு பெரிய ஒருத்தர் இருக்கார்ல, அவர் யாருன்னு எல்லாத்துக்குமே தெரியும், மார்டின் ஸ்கார்செஸ்.
மார்டின் ஸ்கார்செஸ் தன்னுடைய ஃபில்ம் மேக்கிங் லைஃபை பிகினிங்ல ஸ்டார்ட் பண்ணும் போது ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி, sir I am calling you from the New York, நான் அந்த மாதிரி உங்க படத்தை வந்து பார்த்தேன், ரொம்ப வந்து மெய் மறந்து போனேன், பத்தேர் பாஞ்சாலின்னு சொல்லி அவர் பேசின கான்வர்சேஷன் வந்து இவங்களா கிரியேட் பண்ணி போட்டிருக்காங்க. பட் அப்படி ஒரு டைரக்டருக்கு இன்ஸ்பிரேஷனா இருந்த ஃபில்ம் மேக்கர்ஸ் எல்லாம் வந்துட்டு இந்தியால இருந்திருக்காங்க. அவ்வளவு இந்தியால வந்து ரொம்ப நீங்க சொன்ன மாதிரி அவ்வளவு டைவர்சிட்டியா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாரம்பரியம் இருக்கு, ஒவ்வொரு லாங்குவேஜ் இருக்கு, ஒரு விதமான வரலாறு இருக்கு. அதை பிரதிபலிக்கிற படமா தான் வந்துட்டு அவங்க கல்ச்சரை காப்பாத்துற படமா கேக்குறாங்க. அப்ப அந்த மாதிரி படங்களுக்கு ஃபண்ட் கொடுக்கணும், அவார்டு மூலமா அதை என்கரேஜ் பண்ணுங்கிறதுக்காக தான் அந்த நேஷனல் அவார்டு இருந்துச்சு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அது கமர்ஷியல் வடிவத்துக்கு வந்து அந்த கமர்ஷியல்ல யார் வந்துட்டு அந்த படங்களுக்கு வருவது கூட தப்பு இல்லை, அது மொத்தமா மாறிடுச்சு. ஆனா நீங்க கரெக்டான படைப்பு கொடுக்குறீங்களான்னு கேட்டா அது கிடையாது. கரெக்டான படைப்புக்கு கொடுக்கல அப்படிங்கிறது வந்துட்டு, அதாவது இந்த வருடத்தில் ஆடு ஜீவிதம் படத்துக்கு பண்ணப்பட்ட துரோகம்ங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு கலைக்கு பண்ண துரோகமா தான் வந்து நான் பாக்குறேன். அந்த படத்துக்கு எந்த எந்த கிரைட்டீரியாவுமே அவர் கிடையாது. அந்த படத்தை தயவு செஞ்சு நீங்க ஒரு தடவை போய் பாருங்க. பெஸ்ட் சினிமாட்டோகிராஃபிக்கு டிசர்வான படம் ஆடு ஜீவிதம். ஓப்பனிங் ஷாட்டே வந்துட்டு பாத்தீங்கன்னா பிருத்திவிராஜ் வந்துட்டு ஒரு நிலா வந்து காட்டப்படும், வானத்துல வந்து ஷாட் வச்ச மாதிரி இருக்கும். கிட்ட அப்படியே போனீங்க, கேமரா அப்படியே போகும். கிட்ட போனோம்னா ஒரு மனிதன் வந்துட்டு தண்ணி வந்து குடிப்பான், ஆடு மாதிரி போய் குடிப்பான். குடிச்சு பார்த்தா தெரியும் வானத்துல இருக்கிற நிலா நட்சத்திரத்தோட அந்த எப்படி சொல்றது அந்த ரிஃப்ளெக்ஷன்ல வந்து ஸ்டார்ட் ஆகும். ஒரு ஒட்டகத்தோட கண்ணுல வந்து பிருத்திவிராஜோட ஃபேஸ். அந்த படம் அந்த பாலைவனம், கேரளாவுடைய அழகு அப்படின்னு அந்த படத்துல நீங்க இப்ப எந்த ஃபிலிம் எடுத்துக்கிட்டாலும் சரி அவ்வளவு பியூட்டிஃபுல்லா கதை சொல்லும். ஆனா அந்த படத்துக்கு சிறந்த ஒளிப்பதிவுக்கான விருது வந்து கொடுக்கல. நீங்க எந்த படத்துக்கு கொடுத்துருக்கீங்க? கேரளா ஸ்டோரிங்கிற ஒரு படத்துக்கு கொடுத்துருக்கீங்க. கேரளால இருந்து ஒரு சிறந்த படம் ஒண்ணு வந்திருக்கு, அதுக்கு நீங்க அவார்ட் கொடுக்கல. ஆனா கேரளா ஸ்டோரின்னு சொல்லிட்டு உங்க பொலிட்டிக்கல் அஜெண்டாவுக்கு கொஞ்சம் கூட ஆதாரமே எதுவுமே இல்லாத ஒரு கட்டுக்கதையை ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் மீது எழுப்பப்பட்டு ஒரு படத்தை நீங்க ரிலீஸ் பண்றீங்க. அந்த படத்துக்கு சிறந்த திரைக்கதை, உண்மையிலேயே அது திரைக்கதை தான், அது இவங்களே ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா அது வந்து உண்மை சம்பவம் படம் முடியும் போது என் கார்டுல போடுறாங்க. ஆனா இவங்களே ஒத்துட்டாங்க உண்மையிலே திரைக்கதை தான், அது ஒரு குறிப்பிட்ட அஜெண்டாவுக்காக எடுக்கப்பட்ட படம். அந்த படத்துக்கு வந்து சிறந்த ஒளிப்பதிவு, சிறந்த டைரக்ஷன் அப்படின்னு கொடுக்கும் போது இங்க வந்து அவார்ட் கமிட்டியில இருக்கிறவங்க யாரு அப்படின்னு பார்த்தா அந்த ஆளும் கட்சியில யார் இருக்காங்க, இது பாஜகன்னு சொல்லல, ஈவன் காங்கிரஸ் இருந்துச்சுன்னா அவங்களுடைய சித்தாந்தத்தை வந்து ப்ரொமோட் பண்ற படத்தை வந்து அவங்க பண்ணுவாங்க. இது இப்படிதான் இருக்கு. ஈவன் சென்சார் போர்டுமே இப்படிதான் இயங்கிக்கிட்டு இருக்கு. மத்தியில் ஆளும் வர்க்கம் யார் இருக்காங்களோ அவங்க தான் படத்தை பாக்குறாங்க. அவங்க கட்சிக்கோ அவங்க சித்தாந்தத்துக்கோ எதிரான கருத்துக்கள் அந்த படத்துல இருந்துச்சு அப்படின்னா அதை மியூட் பண்ணு, இல்ல கட் பண்ணு, முடிஞ்ச அதிகபட்ச எக்ஸ்டெண்டக்கோ அந்த படத்தையே ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஆன்டி இண்டியன் ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தை வந்துட்டு ஏற்பட்ட கட்டு அது இதுன்னு கொடுத்து கடைசியில அது மேல்முறையீடு போய் ட்ரிபுனல்ல போயிட்டு கேஸ் போட்டுதான் அந்த படத்தை அவர் வந்து ப்ளூ சட்டை மாறன் வந்து ரிலீஸே பண்ணாரு. இதுக்கு இன்னொரு படம் எக்ஸாம்பிள் சொல்லலாம், ஜிப்சின்னு ராஜமுருகன் ஒரு படம் வந்துச்சு. ராஜமுருகன் படம் வந்து என்னன்னா ஊபியில இருக்கிற யோகி ஆதித்யநாத் அவர்களுடைய அந்த லைஃப் ஸ்டைல பேக்ட்ராப் வச்சிருக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணி காவி கொடி வச்சு ஒரு கலவரம் நடக்கிற மாதிரி ஒரு சீனை வந்து ஜிப்சில வச்சிருந்தார். ஆனா அந்த படத்தையும் ரிலீஸ் பண்ண விடாம ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணி ட்ரிபுனல் போய் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு கட்டு கிட்ட அந்த படத்துல பண்ணி அந்த படத்தை கிட்டத்தட்ட கொலை பண்ணிட்டாங்க. ஒரு படத்துல உயிரோட்டமான இருக்கிற எல்லா காட்சிகளையுமே கத்தரிச்சு அந்த படத்துல அந்த காவி கொடியை மறைக்கணுங்கிறதுக்காக பிளாக் அண்ட் ஒயிட்ல மாத்தி இவ்வளவு மாற்றங்கள் பண்ணி அந்த படம் வந்துச்சு. அந்த படம் பெருசா போகல. இந்த மாதிரி தொடர்ச்சியா தன்னுடைய சித்தாந்தத்துக்கு எதிரான படங்களை வந்து அடக்கிறத வந்து ஒவ்வொரு அரசுமே கையாண்டு இருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் பீரியட்லயோ இல்ல வேற வந்து ஒரு நாள் நடந்ததுல இவ்வளவு அடக்குமுறை கிடையாது. இப்ப ரீசெண்ட் டேஸ்ல தான் உங்களுக்கு வந்து அதிகமான ஒரு வன்முறை, ஆஹ் ஒரு குறிப்பிட்ட அஜெண்டாவோட படங்கள் நிறைய ரிலீஸ் ஆகுது. அந்த படங்களுக்கு மட்டும் தான் விருதுகள் கொடுத்து ரொம்ப ஃபேமஸும் ஆகுது. இப்போ நீங்க வந்து ஒரு இங்க கொடுக்கறது சாதாரண இது விருது தானே, இதுக்குள்ள ஏன் இவ்வளவு அரசியல் பேசுறீங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட இதை அப்படி கடந்து போயிட முடியாது. ஏன்னா உலகளாவிய படங்கள், ஆஹ் உலகளாவிய படங்கள் விழாக்கள் வந்து நடக்கும், ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் நடக்கும். அப்போ ஒவ்வொரு கண்ட்ரியும் அந்த நாட்டுல என்ன விருது வாங்கியிருக்கோ அதைத்தான் நீங்க போய் போய் மேடையில போய் வைக்க முடியும். பாகிஸ்தான்ல சிறந்த படமா தேர்ந்தெடுக்கப்படப்பட்ட படம் தான் இன்டர்நேஷனலா இருக்கும்போது அங்க போய் வைக்க முடியும். இந்தியாவில சிறந்த படம் நீங்க எதை சூஸ் பண்ணிருக்கீங்களோ அதுதான் இந்தியாவை பிரதிபலிக்கிற படமா வைக்க முடியும். நீங்க என்ன படத்தை சூஸ் பண்றீங்கன்னா குறிப்பா வந்துட்டு உங்களோட அஜெண்டாவை இது ப்ரொஜெக்ட் பண்ற படமா நீங்க எடுத்துட்டு அதை போய் வைக்கிறீங்க, அதுதான் அந்த படத்தை வந்து அப்போ உங்களுடைய குறிப்பிட்ட படைப்பை பிரதிபலிக்க வைக்கிறது வந்து நீங்க சூஸ் பண்றதா வச்சு நீங்க அப்படி காட்டும் போது அது வந்து ஒட்டுமொத்த நாட்டுடைய மனப்பான்மையாகவும் நாட்டுல இதுதான் நடக்குதுங்கிற மாதிரிதான் ப்ரொஜெக்ட் ஆகும். இப்ப இந்தியாவுக்கே வராத ஒருத்தன் இந்தியாவில கேரளான்னு ஒரு இடம் இருக்கு, அந்த மாதிரி கேரளால இந்த மாதிரி பெண்களை வந்து இப்படி பயன்படுத்தி இப்படி அந்த நாட்டுக்கு அனுப்புறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க படம் எடுத்திருக்கீங்க. நான் கல்ஃப்ல இருக்கேன், நான் கல்ஃப்ல ஒரு பெரிய ஓனரா இருக்கேன், ஒரு அதிபதியா இருக்கேன். நான் வந்து இந்தியாவில இருந்து இத்தனை பெண்களை வேலைக்கு எடுக்கணும்னு நான் யோசிக்கிறேன். அந்த படம் பார்த்தேன்னா எடுப்பேனா மாட்டேனா வேலைக்கு?
கண்டிப்பா ஒரு தயக்கம் வரதான் செய்யும். ஏன்னா
அப்போ நீங்க இன்டெரக்டா ஒரு அஜெண்டா வந்து வைக்கிறீங்க இல்லையா, அது எவ்வளவு பெரிய தவறு. ஒண்ணு. ரெண்டாவது, ஏன் வந்து ஆடுஜீவிதம் படத்துக்கு இவ்வளவு இருந்தும் கொடுக்கல அப்படின்னா,